சென்னையில் மழை, திடீர் மழை.
மேகம் எவ்வளோ கருப்பாக இருக்கு.
சத்தப்படாதடி.
மேக குடைக்குள் ஐயப்பந்தாங்கல், பரணிபுத்தூர், காட்டுப்பாக்கம், மாங்காடு, பூந்தமல்லி போன்ற ஊர்கள், போரூர் அனைத்து ஊர்களுக்கும் கொடை, மேகக்குடை. திடீர் என்று மேகம் சூழ்ந்து கொண்டதால் திடீர் குளிர்ச்சியான காற்று, வெயில் மறைந்தது, சூரியனை மறைக்கப்பட்டது மேகக்குடை. இந்த மேகம் சூரியனை மறைத்து விட்டது முற்றிலும். இரவு ஆறு மணி போல் இருந்தது. மதியம் இரண்டு மணி. திடீர் மழை, பயங்கர மழை. சுவிட்சை ஆன் செய்தது போல் மழை பெய்தது. எங்களின் பிழைப்பும் அதனால் நனைந்து நமத்து போனது. திடீர்னு ஊரை சுற்றி மழை, தண்ணி ஊற்ற ஊற்று என்று ஊற்றுகிறது.